Hi friends, Bigg Boss season நைனோட இன்றைக்கான ப்ரொமோ டூ அண்ட் த்ரீ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கம்ருதீன் அப்புறம் பார்வதி, ஆதிரை இவங்க மூணு பேருக்கு வந்து செம்ம ரோஸ்ட். விஜய் சேதுபதி சார் செம்மையாக வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்கங்கிறது வந்து ப்ரொமோவை பார்த்தாலே வந்து தெரியுது. ஃபர்ஸ்ட் ப்ரொமோவில் வந்து ஆதிரைக்கு வந்து ஃபுல்லாக ரோஸ்ட்டு கொடுத்தாருல்ல. செகண்ட் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் ஆள் வந்து சரியான ஒரு எப்படி சொல்கிறது வன்ம குணம்னே சொல்லலாம். கம்ருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேருமே வந்து வன்மம் நிறைஞ்சவங்க. ஏன்னா தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா கம்ருதீன் அண்ட் சபரி ரெண்டு பேருமே வந்து இன்சார்ஜ், ரெண்டு பேருமே வந்து ஸ்டார்ட்லேருந்தே ஒன்றா தான் இருந்தாங்க. கடைசியில் கம்ருதீன் என்ன செஞ்சிட்டாருன்னா சபரியை வந்து நல்லா போட்டார், போட்டு தள்ளிட்டாருன்னே சொல்லலாம். என்னென்னா இதில் எழும்பி சொல்கிறாரு, ரெண்டு ஹவுஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து bigg boss ஹவுஸ் வேறையா, super deluxe and Bigg Boss house ரெண்டு ஹவுஸ் இருக்கு இல்லையா. சூப்பர் டீலக்ஸுக்கு வந்து சபரி வந்து ஃபுல்லாக வந்து சப்போர்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. முகத்துக்கு நேராகவே வந்து சபரிக்கு வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லாமல் வந்து சபரிக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தோணுது அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்க விஜய் சேதுபதி சார் உட்கார சொல்லிட்டார். இது வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு அடின்னே சொல்லலாம் அவருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்வதி என்னென்னா இதில் யார் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நடிப்பு காட்டுறாங்க அப்படின்னு அந்த ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிற போது ஒரு இது கொடுப்பாங்களே, அதில் கொடுக்க சொல்கிறாரு. அதில் வந்து எல்லாருமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து வந்து பார்வதியை குத்திட்டாங்க. துஷார் வந்து இப்போ வந்து தலை, அதாவது ஒரு வீட்டோட கேப்டன், அவர் சொல்கிறத கூட கேட்கல. தள்ளிப்போ, நீ பேசாத, உனக்கு பேச தகுதி இல்லை அப்படின்னு துரத்தி வேணால் விட்டாங்க நேற்று எபிசோடில். அதில் வந்து கனி வந்து சொல்கிறாங்க, ஒட்டு மொத்தமாக வந்து பார்வதியை வந்து குத்திட்டாங்க. அப்போ விஜய் சேதுபதி சார் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அவங்களோட கருத்துக்கள் இல்லை, மக்கள் உங்களை எப்படி நினச்சிருக்காங்களோ அந்த கருத்துக்கள் தான் இப்போ உங்ககிட்ட வந்து சேருதுன்னு இந்த ப்ரொமோவில் சொல்கிறாங்க. பார்வதியும் அழறாங்க. இந்த ரோஸ்ட் வந்து இவங்களுக்கு தேவை தான். ஏன்னா வந்து ஓவராக வன்மத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. நேற்று கெமியோட பிரச்சனையிலையும் அப்படி தான். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.